Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் பொதுப்பள்ளி மாநில மேடைக்கான அமைப்பின் பொதுச் செயலாளரும் கல்வியாளருமான தோழர் princegajendrababu நம்முடன் இணைகிறார். வணக்கம் தோழர்.
வணக்கம் சார்.
ஆசிரியர் தினம் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த தினத்தில் ஆசிரியர்களுக்கு ஒரு சோதனையான காலகட்டமாக இது. அப்படிலாம் இல்லைங்க, எல்லா காலத்துலேயும் ஆசிரியர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லக்கூடிய தினம்தான் அப்படின்னு எடுத்துக்கிறதா இன்னைக்கு. ஏன்னா உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களை ஒரு கலக்கமுறை செய்திருக்கிறதா? இந்த வழக்கின் சாராம்சம், இதில் யார் யாருக்கு பாதிப்பு?
ஆசிரியர் தினம் மகிழ்ச்சியான வாழ்த்துக்களை எல்லா ஆசிரியர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறார்கள். அதேபோல் மற்றவர்களும் ஆசிரியர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே நாம் ஒரு மகிழ்ச்சியாக மனநிலையில் இருக்கிறோமா அப்படின்றது இன்றைக்கு தேதியில் ஒரு கேள்விக்குரியதான். இந்த வாழ்த்துக்களை கூட உதட்டளவில் சொல்கிற நிலையா அல்லது உளமாற மகிழ்வோடு வாழ்த்துக்கள் சொல்கிற மனநிலையில் நாம் எல்லோருமே இருக்கிறோமா அப்படி, ஆசிரியர்கள் மட்டுமல்ல ஒட்டுமொத்த சமூகமும் அந்த மனநிலையில் இருக்குதா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுது. 2025 செப்டம்பர் 5 milad-e-nabi பெருநாள் வாழ்த்துக்கள் இருக்குது. அதே போல் மலையாள வருடப்பிறப்பு, மலையாள மொழியினுடைய ஒரு onam, மகாபலி மீண்டும் வருகிறார் என்ற பெரும் நம்பிக்கையோடு கொண்டாடப்படுற onam வாழ்த்துக்கள். எல்லாவற்றுக்கும் மேலே கப்பலோட்டிய தமிழன் என்று எல்லோரோரும் அறியப்பட்ட இந்திய விடுதலை போராட்டத்தில் ஏகாதிபத்தியத்தை எதிர்ப்பு போராட்டத்தை ஒரு வர்க்க போராட்டமாக நடத்திய வ.உ. சிதம்பரனாருடைய பிறந்தநாள் என்று. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த நாளில் ஒரு ஆசிரியராக இருந்து குடியரசுத் தலைவராகவும் விளங்கிய சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனுடைய பிறந்த நாளை ஆசிரியர் தினமாக நாம் அனுசரிக்கிறோம். அந்த வகையில் எல்லா ஆசிரியர்களுக்கும் உங்களுடைய ஊடகத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் நாம் அனைவருக்கும் மகிழ்ச்சி. நீங்கள் எழுப்பிய மிக முக்கியமான கேள்வி இன்றைக்கு இருக்கக்கூடிய நீதிமன்ற தீர்ப்பு. கல்வி நிறுவனங்களுக்கு சிறுபான்மை பள்ளிகள் கல்வி உரிமை சட்டம் அத்தகைய பள்ளிகளுக்கு செல்லாது. அது அரசு உதவி பெறும் பள்ளியாக இருந்தாலும் சுயநிதி பள்ளியாக இருந்தாலும் சிறுபான்மை பள்ளிகளுக்கு கல்வி உரிமை சட்டம் 2009 செல்லாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருந்தது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் சிறுபான்மை பள்ளிகள் ஆசிரியர் தகுதி தேர்வும் தனக்கு தேவையில்லை என்பதை புரிந்து கொள்கிறார்கள். சட்டமே செல்லாதுன்னா சட்டத்தின் கீழே இருக்கக்கூடிய ஒரு நடைமுறையும் தனக்கு பொருந்தாது என்பது இயல்பானது. அவ்வாறு இருக்கக்கூடிய சிறுபான்மை பள்ளிகள் அரசு உதவி பெறும் பள்ளிகளாக இருக்கும் பொழுது ஆசிரியர்களை நியமித்தால் அரசு அதற்கான ஏற்பு கொடுக்கணும். அரசு அதற்கான ஏற்பு தந்தால்தான் அரசு ஊதியம் என்பது அந்த ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும். அந்த சூழல்ல பல பள்ளிகளுக்கு இந்தியாவில் இருக்கிற பல்வேறு மாநிலங்களில் அந்தந்த மாநில அரசுகள் ஏற்பு தர முடியாது என்று சொன்னதன் அடிப்படையில் வழக்காக செல்கிறது. அப்படி ஒரு சிறுபான்மை கல்வி நிறுவனம் தொடுத்த வழக்கு, அந்த வழக்கு மேல்முறையீட்டு வழக்காக உச்சநீதிமன்றத்திற்கு வருகிறது. அந்த வழக்கின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பாகத்தான் இந்த தீர்ப்பை பார்க்குறோம். ஒரு நீதிமன்றம் இல்லாமல் இன்னும் சில நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளையும் எதிர்த்த மேல்முறையீடாக இந்த வழக்கின் தீர்ப்பு அமைந்திருக்கு. பொதுவாகவே ஒரு உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை தந்து அந்த தீர்ப்பு மாற்றப்படலைன்னு சொன்னால் உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தாலே அது இந்தியா முழுக்க பொருந்தும். அதே போல் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தால் அந்த தீர்ப்பு நடைமுறையில் இருக்கிற வரைக்கும் இந்தியா முழுக்க அந்த தீர்ப்பு செல்லும் என்பதுதான். ஒரு குறிப்பிட்ட சில மாநிலங்கள், அந்த மாநிலங்கள்லேருந்து இந்த வழக்கு வந்தது என்பதனால் அந்த குறிப்பிட்ட மாநிலங்களுக்கு மட்டும் இந்த சிக்கல் என்று நாம் புரிந்து கொள்ள இயலாது. அந்த வகையில் இந்த தீர்ப்பு நியாயத்தின்பால் நியதின்னு சொல்லுவாங்க இல்லையா, இயற்கை நியதின்னு சொல்லுவாங்கல்ல, பிரின்சிபிள்ஸ் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ்ன்னு. அதே போல் அப்ளிகேஷன் ஆஃப் மைண்டுன்னுவாங்க. ஒரு சிக்கல் உருவாகி இருக்குன்னா அந்த சிக்கலுடைய தன்மை என்ன என்று புரிந்து கொண்டு அந்த தன்மைக்கு தகுந்தாற் போல நியாயங்களை உணர்வது. அவ்வாறு உணர்ந்து இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கா என்பதுதான் நம் முன்னாடி இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. தகுதி என்றால் என்ன? தகுதி இருப்பவர்கள் யார்? தகுதி இல்லாதவர்கள் யார்? தன் மீது வழக்கில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்ல ஆசிரியருக்கான தகுதி என்றால் என்ன? தகுதி யாருக்கு தேவை, யாருக்கு தேவையில்லை, எது தகுதியாக இருக்கணும்? இந்த கேள்விகளை முதலில் எழுப்பிக் கொண்டு இந்த வாதத்தை உச்சநீதிமன்றம் அணுகி இருக்குமே ஆனால் NCT, national council for teacher எஜுகேஷனுடைய விதியே செல்லாதுன்னு தீர்ப்பு கொடுத்துருக்கலாம். அந்த விதியையே மாத்துங்க, இது நியாயம் இல்லை அப்படின்னு சொல்லி கூட தீர்ப்பு கொடுத்துருக்கலாம். ஆனா அந்த கோணத்தில் இந்த வழக்கை அணுகாமல் அந்த விதியில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஏற்கனவே பிஎடு அவங்க பாஸ் பண்ணிட்டு வந்திருந்தாலும், பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன் பட்டப்படிப்பு பெற்றிருந்தாலும், அவர்கள் பெற்றிருந்த காலத்தில் இருந்த சூழல் வேறு, இன்றைய சூழல் வேறு. இன்று நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. எனவே இந்த மாற்றங்களுக்கு அவர்கள் தகுதிப்படுத்தி கொண்டார்களா என்று தெரிந்து கொள்வதற்காக இவ்வாறான ஒரு தேர்வு தேவைப்படுகிறது என்று ஒரு வாதம் வைக்கப்படுகிறது. அதற்காகத்தான் இந்த விதி என்று NCTயால் சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா, இதை நீதிமன்றம் அப்படியே ஏற்றுக்கொள்கிறது. இப்போ இந்த இடத்துல நாம் என்ன புரிந்து கொள்ளணும்னா, கல்வியியல் பட்டப்படிப்பு படிக்கிற வரக்கூடிய தேர்வர்களுக்கு, அந்த ஆசிரியர் மாணவர்களுக்கு ஆசிரியராக தங்களை தகுதிப்படுத்திக் கொள்வதற்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் பாடமாக கொடுத்துருக்கோம். பாடத்திட்டத்தை எப்படி புரிந்து கொள்வது, தாங்கள் படித்த பாடத்தை எப்படி நடத்துறது, ஒரு குழந்தையை எப்படி மதிப்பிடுறது, குழந்தையினுடைய உளவியலை எப்படி புரிந்து கொள்வது, இப்படின்னு பல்வேறு பயிற்சிகள், அந்த பயிற்சிகள் முடிச்சுதான் அவங்க பிஎட் வாங்குறாங்க. நீங்கள் அந்த பிஎட் பாடத்திட்டத்தில் இன்னும் சில இருந்திருக்கணும்னு கருதினால், அது நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, அரசாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இன்னும் சில கூறுகள் அவர்கள் கற்க வேண்டியது இருக்குது. அதை கற்கணும் அப்படின்னு சொன்னால் இப்போ அந்த பட்டம் பெற்ற பிறகு அவங்க ஆசிரியருக்கான தகுதியை பெற்று விடுகிறார்கள். தகுதியை பெற்றதால் தான் ஆசிரியர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது நீங்கள் என்ன செய்யணும்? கூடுதலான பயிற்சியை நீங்கள் கொடுக்கணும். ஏற்கனவே அவர்கள் காலத்தில் என்ன பயிற்சி தேவையோ அந்த பயிற்சி இருந்திருக்கு. இப்போ அதற்கு மேல் கற்றல் கற்பித்தலுக்கான தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிறது, அணுகுமுறை வளர்ந்திருக்கிறது, மாற்றங்கள் நிகழ்ந்திருக்குன்னா அதற்கு என்ன பயிற்சியோ அந்த பயிற்சியை கொடுப்பதற்குத்தான் முயற்சி செய்ய வேண்டுமே தவிர, ஏற்கனவே ஆசிரியராக அனுபவம் பெற்று பணியாற்றி கொண்டிருப்பவர்களை நீங்க வந்து தகுதி தேர்வு எழுதலைன்னு சொன்னா நீங்க வந்து சொந்தமா ஓய்வு பெற்று போகலாம், வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட், சுயமாகவே நீங்க வந்து ஓய்வு பெற்று போகலாம் என்று சொல்வது என்பது நிச்சயமாக ஒரு நீதிமன்றத்திலிருந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வாசகமாக எனக்கு படலை. அதுவும் உச்ச நீதிமன்றத்திலிருந்து இப்படிப்பட்ட ஒரு வாசகத்தை யாருமே வந்து எதிர்பார்த்திருக்க முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நியாயமற்ற ஒரு தீர்ப்பாகத்தான் அந்த தீர்ப்பை நான் பார்க்குறேன்.
கட்டாய உரிமை சட்டம் அப்படின்னு கொண்டு வந்தது 2010. இதற்கு முன்பு இருக்கிறவர்களுக்கும் இதை பொருந்தும் அப்படின்னு சொன்னால் யார் யாருக்கெல்லாம் பாதிப்பு வரும் ஆசிரியர் பணியில் இருப்பவங்களுக்கு?
ஏப்ரல் 1, 2010 இந்த சட்டம் இந்தியா முழுக்க நடைமுறைக்கு வருகிறது என்று அறிவித்த உடனேயே பல்வேறு மாநில அரசுகள், கல்வி சார்ந்த அமைப்புகள், ஆசிரியர் அமைப்புகள் நேஷனல் கவுன்சில் ஃபார் டீச்சர் எஜுகேஷனுக்கு தங்களுடைய ஆட்சேபனையை தெரிவித்திருக்கணும். தகுதி பெற்றவர்களுக்கு போய் நீங்கள் ஒரு தகுதி தேர்வுன்னு சொல்கிறது நியாயம் கிடையாது. இந்தியாவில் சில மாநிலங்களில் பாடத்தில் பட்டம் பெற்றிருப்பார்கள், கல்வியியல் பட்டம் பெறாமல் இருந்திருப்பாங்க. அப்படி நியமிக்கப்பட்ட ஆசிரியர்கள் பட்டம் முடித்தவர்கள் இல்லைன்றதுனால, கல்வியியல் பட்டம் இல்லைன்றதுனால அப்படி சில ஆசிரியர்களை நியமித்துட்டு இருந்தாங்க. எனவே அவர்கள் ஆசிரியர்களாக கருதப்படாமல் இணை ஆசிரியர்களாக கருதப்பட்டார்கள். பேரா டீச்சர்ஸ் அப்படின்ற வகையில் இருந்தாங்க. அப்படி கல்வியியல் பட்டம் பெறாத அல்லது கல்வியியல் பட்டயம் பெறாத அத்தகைய ஆசிரியர்களுக்கு நீங்க தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கல்வியலில் பட்டம் பெற்ற அல்லது பட்டயம் பெற்ற ஆசிரியர்களுக்கு மீண்டும் அவர்கள் தகுதி தேர்வு என்று சொல்வது என்பது தகுதி தேர்வு என்ற அந்த இலக்கணத்திற்குள்ளே வராது. அவ்வாறு நீங்கள் நடைமுறைப்படுத்தினால் பல்கலைக்கழகங்கள் கொடுத்த பட்டங்கள் செல்லாதுன்னு சொல்ல வர்றீங்களான்ற கேள்வி எழுப்பியிருக்கணும். ஒரு பல்கலைக்கழகம் பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன் ஒரு பட்டம் கொடுத்துருக்கேன், அப்போ ரிஜிஸ்டர்டு டீச்சர்னா என்ன அர்த்தம்? அந்த பிஎட் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்னவோ அதுதான் அவங்களுடைய ரிஜிஸ்டர்ட் நம்பர், பதிவு எண். அந்த பதிவு எண்ணு தான் நீங்கள் கூட பார்க்கலாம். சான்றிதழ் கொடுக்கும்போது கீழே வந்து பதிவு எண் சொல்லி அவங்க எழுதியிருப்பாங்க. அப்போ ஆசிரியராக அவர்கள் தகுதி பெற்று இருக்கிறாங்க. ஒரு பல்கலைக்கழகம் உனக்கு தகுதி இருக்குன்னு சொல்லி இருக்கு. இப்போ அந்த பல்கலைக்கழகம் சொன்னது தப்புன்னு சொல்றீங்களா? அப்ப அந்த பல்கலைக்கழகத்திற்கு அப்படி ஒரு சான்று கொடுப்பதற்கு தகுதி இல்லையா என்ற கேள்வியெல்லாம் எப்போ எழுதியிருக்கிறோம்னா 2010 ஏப்ரல் 1 அந்த அறிவிக்கை வந்த உடனே. ஏண்டா கல்வி உரிமை சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு ஏப்ரல் 1 தேர்ந்தெடுக்கிறாங்களேன்னு அப்போவாது கொஞ்சம் ஒரு விழிப்போடு இருந்திருக்கணும். வேற நாளே கிடைக்கலையா? மகாத்மா ஜோதிராவோட பிறந்த நாள் இருக்கு, அன்னை சாவித்ரிபாய் பிறந்த நாள் இருக்கு, எதை வேணாலும் நீங்கள் எடுத்திருக்கலாம். ஏன் ஏப்ரல் 1 நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னு அப்போவே வந்து விழிப்படைந்திருக்கணும். நம்ம வந்து விழிப்படையலை. சிக்கல் வந்து 89வது சட்ட திருத்தத்தில் 21A கூட 51AK ரெண்டையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா அரசமைப்பு சட்டத்தில் 21Aல சொல்ற கல்வி உரிமையே கல்வி உரிமையான்ற கேள்வி எழுப்பும். ஏனால் அரசு தரணும்னு சொல்ற இடத்திலிருந்து விலகி கடமையாக மாற்றப்பட்டது 51A கீழே கே கொண்டு வரப்பட்டதுனால. எனவே அதிலிருந்து தான் இந்த சிக்கலை நாம் அணுகிறோம். நீங்க எழுப்பி இருக்கிற மிக முக்கியமான கேள்வி, ஏப்ரல் 1, 2010க்கு முன்னாடி நியமிக்கப்பட்டிருந்தால் என்ன என்பது. அன்றைக்கே தெளிவுபடுத்தியிருந்தாங்க, ஏப்ரல் 1, 2010க்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு இந்த டெட்டு கிடையாது. ஏப்ரல் 1, 2010க்கு பிறகு அந்தந்த மாநிலங்கள் எப்போ வந்து நோட்டிஃபை பண்ணுதோ, எப்போ தன்னுடைய அரசிதழில் விதிகளை அறிவிக்கிறதோ, அந்த விதிகளில் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து நியமிக்கப்படுபவர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வை பெற்றிருக்கணும் அப்படின்றது தான் அந்த விதிகளில் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அதற்கு பிறகு வழக்குகள் போகிறது. அந்த வழக்குகளில் வந்து சிறுபான்மை கல்வி நிலையங்களுக்கு இந்த சட்டம் பொருந்தாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ சிக்கல் எங்கே வருதுன்னு கேட்டால், 2010 ஏப்ரல் 1க்கு பிறகு நியமிக்கப்பட்டவர்கள் மாநிலங்கள் என்று எடுத்துக்கொண்டால் அந்தந்த மாநிலங்களில் எப்போ அந்த அறிவிக்கை, இப்போ தமிழ்நாடு வந்து 2012, இப்போ 2012க்கு பின்னாடி நியமிக்கப்பட்டவர்களில் அவர்கள் வந்து இந்த தகுதி தேர்வு தேர்ச்சி பெறாமல் இருந்திருந்தாலோ அல்லது 2012க்கு பிறகு அவர்கள் பதவி உயர்வு பெற்றிருந்தால் அந்த பதவி உயர்வு பெறும் பொழுது அவங்களுக்கு அந்த டெட்டு பேப்பர் 2 கிளியர் பண்ணாமல் இருந்திருந்தால் அவங்க ஆசிரியர்களாக நீடிக்க முடியாது. அவர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வை எழுதி மதிப்பெண் பெற்றால்தான் இருக்க முடியும். 2012க்கு பிறகு சிறுபான்மை பள்ளியில் நியமிக்கப்பட்டிருந்தாங்கன்னா இப்போ அது வந்து இன்னொரு அமர்வுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறா. அந்த அமர்வில் என்ன தீர்ப்பு கொடுக்க போகிறாங்களோ அதை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த தீர்ப்பு ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை என்ன ஏற்படுத்தியிருக்குன்னா, ஆசிரியர்கள் மத்தியில் ஒரு பதட்டத்தையும், பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஒரு கலக்கத்தையும், சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய பதற்றத்தையும் உருவாக்கக்கூடிய வகையில் இந்த தீர்ப்பு அமைந்திருக்கு. ஒரு உண்மையிலேயே கள நிறுவனங்களை உள்வாங்கிக் கொண்டு இந்த தீர்ப்பு வந்து அமையலை. இந்த ஆசிரியர் பிரச்சனையாக மட்டும் பார்க்காமல் ஒட்டுமொத்த சமூகத்தின் பிரச்சனையாக, ஒட்டுமொத்த சமூகமும் இந்த பிரச்சனையை அணுக வேண்டிய அவசியம் இருப்பதாக நான் பார்க்கிறேன்.
தோழர், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி 2010 இந்த கட்டாய உரிமை சட்டம் ஒரு ஒரு மாநிலங்கள் ஓராண்டு 2 ஆண்டுகள் முன்ன பின்ன இந்த சட்டத்தை நோட்டிஃபிகேஷன் போட்டிருக்கோம் அப்படின்னாலும் ஏறத்தாழ ஒரு 15 ஆண்டுகள் அப்படின்னா ஒரு பணிக்கு சேர்ந்து ஒரு நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இப்போது வேலையை தொடர முடியுமா, தங்களால் இந்த பொருளாதாரத்திலே தங்களால் நீடிக்க முடியுமா அப்படின்னு ஒரு சூழல். நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். குழந்தைகள் கல்வி, உயர்கல்வி, இல்லை இஎம்ஐ இப்படியெல்லாம் நிறைய கமிட்மெண்ட்ஸுக்குள்ளாக இருப்பாங்க. இப்போ இவங்களுக்கு ஒரு டைம் ஃப்ரேம் கொடுத்து ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்றால் மட்டுமே உங்களுக்கு வேலை உத்தரவாதம் அப்படின்னா இவங்க பணிக்கு செல்லாமல் விடுப்பு எடுத்துட்டு இல்லை மருத்துவ விடுப்பு எடுத்துட்டு தங்களை தயார்படுத்தி கொள்வதற்காக அந்த விடுப்பை பயன்படுத்தினாங்கன்னா மாணவர்களுடைய கல்வி நிலைமை என்ன ஆகும்? ஒருவேளை தகுதி தேர்வு வைத்து ஒரு பெரும் எண்ணிக்கையில் அந்தந்த மாநிலங்களில் தேர்ச்சி பெறாத ஒரு சூழல் ஏற்பட்டால், ஒரு கணிசமான எண்ணிக்கை விஆர்எஸ் கொடுத்து போக வேண்டிய சூழல் ஏற்பட்டுருந்தா அவங்களுக்கு இந்த பென்ஷன் ஸ்கீம்லாம் கொடுக்கறதுக்கு அரசுக்கிட்ட நிதி இருக்குமா? அதே நேரத்தில் அந்த எண்ணிக்கையை ஈடு செய்கிற மாதிரி புதிதாக வேலைக்கு எடுப்பதற்கு அதற்கு நிதி ஆதாரம் இருக்குமா? இதெல்லாம் மாணவருடைய கல்வி ஒரு கேள்விக்குறியாக்கக்கூடிய ஒரு நிலையாக உருவாகிடாதா?
நிச்சயமாக 2020 தேசிய கல்விக் கொள்கை அது அதனுடைய வரைவு காலத்தில் விவாதத்திலேயே இந்த சிக்கல்களை வந்து நாம் பேசியிருக்கிறோம். நீங்கள் அந்த சம் இன்புட்ஸ் டாக்குமெண்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் தொடங்கி உங்களுக்கு வந்து 2019 வரைவிலிருந்து 2020 வரைக்கும் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களை இவர்கள் நிரந்தர பணியில் இருப்பதற்கான சூழலே இல்லாமல் எப்பொழுதுமே ஆசிரியர்களை ஒரு அச்சுறுத்தலிலே வைத்துக் கொள்வதும், ஒவ்வொரு நிலையிலும் அவர்கள் தங்களை தகுதிப்படுத்தி கொண்டார்களா என்பதை பரிசோதித்து பரிசோதித்து தான் அடுத்த கல்வியாண்டிலே அவங்க ஆசிரியராக இருக்க முடியுமா இருக்க முடியாதா என்கின்ற அளவில் சிக்கல்களை உருவாக்குகிறது என்பதை நாம் வந்து பல முறை சுட்டி காட்டியிருக்கோம். எனவே அந்த கல்வி கொள்கையை படித்தாலே இப்படி ஒரு பதற்றத்தை ஆசிரியர்கள் மத்தியில் ஏற்படுத்தினால் ஆசிரியர்கள் அரசு சொல்கிறத செஞ்சுட்டு போயிடுவாங்க. அரசு என்ன பாடத்தை கொடுக்குதோ அதை மட்டும் ஆசிரியர்கள் அதை மீறி உரிமையை பற்றி, சுதந்திரத்தை பற்றி, சமத்துவத்தை பற்றி இப்படியெல்லாம் விவாதிக்கிறதுக்கெல்லாம் அவங்க மனநிலை இருக்காது. என்ன பாடமோ என்ன நடத்துன்னு சொன்னமோ அதை நடத்துன்னு ஒரு எழுத்தர் போல கிளரிக்கல் ஸ்டாஃப் மாதிரி ஒரு ஆசிரியரை நடத்தக்கூடிய ஒரு சூழலுக்கு போகிறது. ஒரு ஆசிரியர் தனக்கு இருக்கக்கூடிய கல்வியல் சுதந்திரத்தை இழப்பார் அப்படின்னு சொல்லி இந்த தேசிய கல்விக் கொள்கை வரைவு காலத்திலிருந்தே நாம் சொன்னோம். இன்றைக்கு அதை தான் நாம் வந்து இந்த தீர்ப்பின் வாயிலாக நேரடியான அனுபவத்திற்கு வந்திருக்கிறோம். இந்த தீர்ப்பு கொடுத்த அடுத்த நாள் இன்னொரு அதிர்ச்சி தர விஷயம் என்னென்னா, ஒன்றிய அமைச்சகத்தின் சார்பாக பேசுகிற ஒருத்தர் சொல்கிறாரு, 9ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் பாடம் நடத்துகிற அந்த ஆசிரியர்களுக்கும் தகுதி தேர்வை நாங்கள் அறிவிக்க போகிறோம்னு சொல்லியிருக்கிறார். 2 நாளுக்கு முன்னாடி அந்த செய்தியும் சேர்த்து தான் வந்திருக்கு. எனவே இது 1ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற ஆசிரியர்களுக்கல்ல, 9லிருந்து 12 வரைக்கும் பாடம் நடத்திட்டு இருக்கிற முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் இணைந்த ஒரு சிக்கலாக இந்த சிக்கல் உருவெடுக்க வாய்ப்பு இருக்கிறது என்பது அந்த அறிவிப்பு தெரிய வருது. மிக முக்கியமான சிக்கல், என்னை போய் தகுதிப்படுத்திக்கோ அப்படின்னு சொன்னால் நான் வந்து எனக்கு சட்டப்படி என்ன விடுமுறை எடுப்பதற்கு எனக்கு வாய்ப்பு இருக்கோ அந்த விடுப்பை நான் எடுத்துக்கொண்டு நான் போகத்தான் பார்ப்பேன். இப்போ மருத்துவ கல்வியில் அதுதான் இருக்குது. MBBS முடித்த பிறகு அவர் கிளினிக்கல் ப்ராக்டிஸ்க்கு அவர் வந்து ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கோ அரசு துறையிலையோ வேற ஏதோ ஒரு இடத்துல அவர் வந்து நோயாளிகளை பார்க்க போயிடுவார். தான் படித்து பட்டம் பெற்று மருத்துவராக பதிவு செய்து கொண்டு நோயாளியிடம் சிகிச்சை அளிக்கும் முறைகளை வந்து அவர் வந்து கடைபிடித்து அனுபவம் பெற்று அந்த அனுபவத்தோடு அவர் பிஜி படிக்க வருவார், முதுகுநிலை MDMS படிக்க வருவார். அதுதான் உண்மையான தரம். ஆனா இன்னைக்கு என்ன ஆயிருச்சு, MBBS முடிச்ச உடனே நேரா எங்க போயிடுறாங்க, பிஜி நீட் எழுதுறதுக்கு போகிறது. பிஜி நீட் முடிச்சதோட நிக்காம சூப்பர் ஸ்பெஷாலிட்டி பிஜி அதுக்கு நீட் எழுதுறது. அப்போ அந்த இளம் வயதில் இருக்கக்கூடிய அந்த மூளை என்பது இந்த தேர்வுக்கு தயார் செய்தே போய்விட்டால் அப்புறம் வந்து அது எப்படி வந்து சுகாதாரத்துறைக்கு அந்த மூளை பயன்படும் என்ற மிக முக்கியமான கேள்வி நீட்டில் வந்து எழுப்பப்பட்டது. அதே சிக்கல் தான் இப்போ நீங்க சொல்ல வர சிக்கல். இதுல கூடுதலான பிரச்சனை என்னன்னா, ஏற்கனவே உங்க டீச்சரா வகுப்பறையில் நின்றுட்டு இருந்தாங்களே, இப்போ இவங்க விடுமுறை எடுத்துட்டு போனாங்கன்னா அந்த மாணவர்களோட நிலைமை என்ன? இப்போ நீங்க புதுசா ஒரு ஆசிரியரை போட்டா கூட அந்த ஆசிரியருக்கு இந்த குழந்தைகளோட உளவியல் உடனே புரிந்து கொள்ள முடியுமா? அது கொஞ்சம் காலம் எடுக்காதா? இந்த கல்வியாண்டில் படிக்கிற மாணவர்கள் ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்பட மாட்டாங்களா அப்படின்ற பிரச்சனையிலிருந்து நீங்க அணுகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆசிரியர்கள் 6வதுல இருந்து 8வது மட்டும் எடுக்க மாட்டாங்க. 6வதுல இருந்து 8வது வரைக்கும் இருக்கிற பட்டதாரி ஆசிரியர்கள் 10ஆம் வகுப்புக்கும் எடுக்கக்கூடிய தகுதி பெற்றவர்கள் என்பதனால் இவர்கள் பணியிலிருந்து போக வேண்டிய அல்லது விடுப்பெடுக்க வேண்டிய சூழல் உருவானா அது 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதுகிற மாணவர்களையும் இது பாதிக்காதா என்கின்ற வகையில இந்த சிக்கல் வந்து இருந்திருக்கு. இதுல நீங்க அரசு தரப்பிலிருந்து நீங்க கேட்கிற கேள்வி என்னன்னா, அரசு கிட்ட அந்த அளவுக்கு நிதி இருக்கா அப்படின்றது. பென்ஷன் தான் 2003 இருந்து ஏப்ரல் 1 இருந்து பென்ஷன் என்ற ஒரு ஏற்பாடே இங்க இல்லையே. அவங்க பணிக்காலத்தில் அவங்களே சேமித்து வைத்துக் கொண்டிருக்கிற நிதியிலிருந்து மாதம் 1000 ரூபா 1500 ரூபா பென்ஷன் அளவுல தான் இருக்கு. பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வா என்பதுதான் போராடி கொண்டிருக்கிறார்கள். எனவே ஆசிரியர்கள் போவது என்பது தேசிய கல்விக் கொள்கை 2020 படியும் அரசின் நீண்டகால நோக்கமான அரசு பள்ளிகளை பலவீனப்படுத்த, அரசு உதவி பெறும் பள்ளிகளை பலவீனப்படுத்த இது ஒரு வாய்ப்பாக தான் பயன்படுத்திப்பாங்க. இந்த பழி வந்து உச்சநீதிமன்றத்தின் மேல ஆசிரியர் மேல போயிருச்சா? நீங்க சர்வசாதாரணம் என்ன கேள்வி கேட்டு போயிருவீங்க? ஏன் டீச்சர் தானே டெஸ்ட் எழுதுனா என்ன அப்படின்னு கேட்டு போயிடுறதும், நாங்க என்னப்பா பண்றது நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துருச்சுப்பா அப்படின்னு சொல்லிடுறதும், இப்படி இந்த ரெண்டு வகையிலையும் பொறுப்பு ஏற்க வேண்டியவர்கள் பொறுப்பை தட்டி கழிக்க வாய்ப்பா பயன்படுத்தி இதன் விளைவு என்னன்னா, இனிமேல கவர்மெண்ட் கிட்ட ஸ்கூல் கிடையாதுல்ல, இனிமேல கவர்மெண்ட் நம்பி யாரும் வரப்போறது இல்ல, அப்ப கவர்மெண்ட் இனிமேல ஸ்கூலுக்கே செலவு பண்ண வேண்டியது, அந்த மனநிலைக்கு ஆட்சியாளர்கள் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கே தவிர ஒரு பத்திரிகையாளர்களாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அச்சம் ஆட்சியாளர்களுக்கு இருக்கிறதா என்று என்னால் புரிந்து கொள்ள முடியல. நிதி பிரச்சனையாக நான் இதை பார்க்கல, அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துட முடியுமா, பென்ஷன் செட்டில்மெண்ட் கொடுத்துட முடியுமா, அந்த அப்படி பார்க்கல. ஒட்டுமொத்தமாக இந்த கல்வியை பாதிக்கிறதே
இல்லை, அதன் மூலியமா மாணவர்களுடைய கல்வி பாதிப்பு.
பாதிக்கிறதே என்கின்ற அக்கறையிலிருந்து நீங்க எழுப்பிய அந்த கேள்வி, ஒரு செய்தியாளராக பல ஆண்டு கால உங்க கள அனுபவத்திலிருந்து நீங்க வைக்கிற இந்த கேள்வி, இந்த அக்கறை ஆட்சி பொறுப்பில் இருப்பவர்களுக்கு, கொள்கை முடிவு எடுக்க நிலையில இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு இந்த அக்கறை இருந்தால் இந்த சிக்கலை வந்து ரொம்ப சுலபமா வந்து தீர்க்க முடியும். இந்த யதார்த்த நிலையிலிருந்து பார்த்தீங்கன்னா, நீங்க சொன்ன அந்த காலகட்டம், இந்த 10 ஆண்டு 12 ஆண்டு காலம் ஆசிரியராக இருந்தவங்க, இவங்க கிட்ட படித்தவர்கள்லாம் என்ன செஞ்சிருப்பாங்க, பட்டம் பெற்றிருப்பார்கள், வேலைக்கு போயிருப்பார்கள். இப்ப அந்த பட்டம் செல்லுமா செல்லாதா? இப்ப அந்த பட்டம்லாம் செல்லாதுன்னு அறிவிக்க போறீங்களா? இப்ப வந்து அவங்க 10, 12 முடிச்சு நீட்டுல ஸ்கோர் வாங்கி டாக்டரே ஆயிட்டு இருப்பான். நீட்டை தகுதின்னு சொல்லி நீட்டு தகுதியிலையும் பெற்று மருத்துவர் ஆயிட்டான். இப்போ அவன் நீட்டு பாஸ் பண்றது தப்பு, மருத்துவர் ஆனது தப்பு, அந்த அந்த சான்றிதழ் எல்லாம் ஏன்னா தகுதியற்ற ஆசிரியர்கிட்ட படிச்சிருக்கியே, தகுதியற்ற ஆசிரியர்கிட்ட படிச்ச நீ எப்படி தகுதி பெற்ற அப்படிதானே கேட்கணும். அப்ப அவங்க நிலைமையெல்லாம் என்ன என்பது தானே. இப்ப அவர்களுக்கெல்லாம் தகுதி இருக்குன்னா அவர்களை தகுதிப்படுத்தி ஆசிரியருக்கு தகுதி இல்லைன்னு சொல்றது எந்த வகையில நியாயம் என்கின்ற இந்த தர்க்க ரீதியான இந்த கேள்வி எழுப்பினால் இந்த ஆசிரியர்களுக்கு தீர்வு இருக்கு. இந்த உச்ச நீதிமன்றத்தோட கவலை என்ன? நீங்க பிஎட் படித்த காலத்தில் அல்லது நீங்க டிப்ளமா படித்த காலத்தில் உங்களுக்கு இருந்த பாடத்திட்டத்தை தாண்டி இப்பொழுது கூடுதல் சவால்கள் இருக்கிறது. இந்த கூடுதல் சவால்களை உங்களால் சமாளிக்க முடியுமா? அதை நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா அவங்களுக்கு அதுக்குண்டான இன்சர்வீஸ் ட்ரைனிங் கொடுங்க. பணிக்கால பயிற்சின்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த பணிக்கால பயிற்சியில அவர்களுக்கு எதையெல்லாம் இப்போ செயற்கை நுண்ணறிவை பற்றி தெரிந்து கொள்ளணுமா, கணினி மூலமாக பாடம் எடுப்பதற்கு அவர்கள் தெரிந்து கொள்ளணுமா, புதிய கற்றல் முறைகள் இருக்கு, அந்த புதிய கற்றல் முறைகளை தெரிந்து கொள்ளணுமா, அதை அனைத்துமே நீங்கள் வந்து இன்சர்வீஸ் ட்ரைனிங் மூலமா கொடுக்க முடியும். விடுமுறை நாட்கள்ல நீங்க இன்சர்வீஸ் ட்ரைனிங் கொடுக்கலாம். எத்தனை வாரங்கள் கொடுக்கணும் அப்படின்றத தேவைக்கு தகுந்தாற் போல தீர்மானித்து அரசு வந்து அந்த வேலைகளை செய்ய முடியும். நீதிமன்றத்திற்கு அதை சொல்ல முடியும். இவங்க ஏற்கனவே தகுதியில் இருக்கிறாங்க, ஏற்கனவே இத்தனை ஆண்டுகள் அவங்க ஆசிரியராக பணியாற்றி இருக்கிறாங்க, அவங்களுடைய பணியில எந்த குறையும் அவங்க வைக்கல, அவங்க என்ன தகுதியோடு செய்யணுமோ அதை செஞ்சிருக்காங்க. எனவே நீதிமன்றம் தெரிவித்த இந்த கவலையின் அடிப்படையில இன்றைக்கு இருக்கக்கூடிய தேவைகளுக்கு தகுந்தாற் போல அவர்களுக்கு நாங்க வந்து ஒரு பணிக்கால பயிற்சி கொடுத்துடுறோம், கொடுத்து அவர்கள் தகுதி பெற்று விடுவார்கள். எனவே அவர்களுடைய பணியை நாங்கள் எதுவும் பாதிக்காத அளவிற்கு நாங்கள் இதை செய்கிறோம் என்று சொன்னால் நீதிமன்றம் நிச்சயமாக வந்து அதற்கு மேல் கூட ஒரு மாநில அரசை நான் நம்ப மாட்டேன்னு சொல்லி தீர்ப்பு சொல்வதற்கான வாய்ப்பில்லை. இதுபோல் என்னென்ன கூறுகள் இருக்குன்றதை கவனிக்கணும். இதுல நம்ம ஆசிரியர்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அரசு இவ்வாறு கவனிக்கணும், உச்சநீதிமன்றம் இப்படி கவனிக்கணும், இது ஒட்டுமொத்த சமூக பிரச்சனையாக பார்க்கணும் அப்படின்னு நம்ம சொல்ற அதே நேரத்தில் ஆசிரியர்களுக்கு நாம சொல்ல வேண்டியது விஷயம் என்னன்னு கேட்டா, டெட்டு கிளியர் பண்ணிட்டு பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்கள் பணி நியமனம் இல்லாமல் இருக்கிறாங்க. இப்போ அவங்க மனநிலை எப்படி இருக்குன்னா, எப்பா இவங்கெல்லாம் போனா நமக்கு சீட்டு கிடைக்கும்ல, ஏன்னா நான் தான் டெட்டு குவாலிஃபைடு இல்லை, அப்ப டெட்டு குவாலிஃபைடு இல்லாத ஆளை வச்சுட்டு ஏன் கஷ்டப்படுற, எனக்கு அந்த வேலையை கூட அப்படின்ற அந்த மனநிலை. அதையும் தாண்டி இன்னொருத்தர் இருக்கிறாரு. அவர் யாருன்னு கேட்டா டெட்டு கிளியர் பண்ணியிருக்காரு, தகுதி தேர்வும் தேர்ச்சி பெற்று வேலைக்குண்டான தேர்வையும் எழுதி அதுலயும் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் வரைக்கும் வந்துட்டார். அதுலயும் அவர் தேவையான அளவு மதிப்பெண் பெற்று பணி நியமனத்துக்கு உண்டான தகுதியை பெற்று விட்டார். இப்ப அவர் என்ன சொல்றாரு, நான் டெட்டு மட்டும் கிளியர் பண்ணல, பணிக்கான தேர்வையும் எழுதிட்டேன், நான் அதுலயும் நான் தகுதி பெற்றுட்டேன், நான் லைன்ல நிக்கிறேன், எனக்கு வேலை கொடு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இதை தாண்டி இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா, privateschool teachers பத்தி நீங்க பேசவே மாட்டேன்றீங்களே, எங்களுக்கு பணி நிரந்தரம் கிடையாது, எங்களுக்கு சம்பளம் கிடையாது, நாங்க சுரண்டப்படுகிறோமே அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இன்னொரு பக்கத்துல அரசுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா, எப்பா தனியார் பள்ளியில சுரண்டுறாங்கன்னு பேசிட்டு இருக்கீங்களே, அரசு 12,000 ரூபாயில தானப்பா இடைநிலை ஆசிரியரை வச்சிருக்கு, 15,000 தானே பட்டதாரி ஆசிரியர், இப்படி வந்து அத்துக்கூலிகளா எங்களை வச்சிட்டு இருக்காங்களே, எங்களை பற்றி கவலைப்படலையா? இன்னொரு பக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னா, கணினி ஆசிரியர் படித்து 25 ஆண்டு காலம் ஆகிறது, உடற்பயிற்சி ஆசிரியர்கள் படித்து எங்க ரிட்டையர்மெண்ட் ஏஜே எங்களுக்கு வந்துருச்சு, ஆனா இது வரைக்கும் நீங்க அப்பாயின்மெண்ட் கொடுக்கல, படித்தது எதற்காக என்ற கேள்வி கேட்டு இப்படி பல்வேறு பிரிவில் இருக்கிறவங்க தனித்தனியாக ஒரு இடத்துக்கு இன்னொருத்தர் வந்தா போருன்ற மனநிலை இருக்கு இல்லைங்களா, அது ஒரு நுகர்வு மனநிலை. அந்த மனநிலையிலிருந்து மீண்டு ஆசிரியர்கள் வர்க்கமாக நாம் அடுத்த தலைமுறைக்கான கல்வி, அந்த கல்விக்கான பொறுப்பேற்பவர்கள் நாம் கல்வியாளர்கள் என்கின்ற வகையில ஒரு தொழிலாளி வர்க்கமாக இந்த ஆசிரியர்கள் அணிதிரள்வது இந்த செப்டம்பர் 5, 2025 ஆசிரியர்கள் நாங்கள் தொழிலாளி வர்க்கமாக அணிதிரண்டு கல்வி உரிமைக்கான போராட்டத்தை நடத்துவோம் என்கின்ற உறுதியோடு தங்களுடைய பயணத்தை தொடர்ந்தால் இன்றைய சிக்கலிலுமிருந்து ஆசிரியர்கள் மீள முடியும். எதிர்காலத்திலும் சிக்கல் இல்லாத ஒரு நல்ல கற்றல் சூழலை நாம் உறுதிப்படுத்த முடியும்.
நன்றி தோழர். மற்றொரு நேர்காணல் சந்திப்போம்.